ஹரஹர நம பார்வதி பதையே. இந்த குழந்தைக்கு தந்தை என்னெல்லாம் செய்யறா பார்த்தீங்களா? இல்ல இனிமே நம்ம சாப்பிடுற சாப்பாடு, என்னுடைய நிவேதனங்கள், எனக்கு போட போற மாலைகள் எல்லாம் உனக்கு தான். இனிமே அப்பா இல்ல பிள்ளைத்தானே கொடுக்கணும். அப்பாக்குள்ள சொத்துலாம் பிள்ளைத்தானே. அப்பா என்னைக்கு மண்டையை மண்டா போடுவாரு? இல்ல வாங்கலான்னு எத்தனை பிள்ளை நினைக்கி ஜஹாங்கீர் அவன் அப்பா கொன்னான். வடநாட்டுல முகலாய அரசர்கள் அப்பாவை கொண்டுகிட்டே வராங்க. அவர் இருந்தாருன்னு அவனை கொன்னாத்தான் நம்ம பதவி ஏற்கலாம்னு சொல்லி முகலாய சாம்ராஜ்யத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அப்பாவையும் மகன் கொண்டுகிட்டே வரான். அவங்க சரித்திரம் சொல்லும். இந்த அப்பா பையன் தனக்கு தானே இந்த குழந்தைக்கு அப்பா கொடுக்கறத பாருங்க. அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி, இன்று முதல் சிவகணங்களுக்கெல்லாம் நீ தலைமையாகிற. அது மாத்திரமா அனைத்து நான் உண்ட கலனும் நாம் எனக்கு என்னுடைய உலகத்துல எல்லாரும் எனக்கு படைக்கிற அவ்வளவு அந்த நிவேதனங்களும் அனைத்து நாம் உண்ட களமும் உடுப்பனவுமோ எனக்கு நமக்கு சாத்திர அவ்வளவு பொன்னாட வஸ்திரங்கள் எல்லாம் சூடு வனமும் அலங்காரத்துக்கு சூடிய பொருள் எல்லாம் உனக்காக. முதல் பரிசு தொண்டர்களுக்கு தலைமை, இரண்டாவது பரிசு தனக்குரிய நிவேதனம், தனக்குரிய அலங்காரம், தனக்குரிய அவ்வளவு அபிஷேக திரவியங்கள் எல்லாம் உனக்காக. இரண்டாவது. மூணாவது சண்டீசனமாம் பதம் தந்தோம். திருக்கோயில் வழிபாட்டு தரிசனத்திற்கு பலன் கொடுக்கிற பதவி சண்டேஸ்வர பதவி. அந்த பதவியும் உமக்கு நாம் இப்பொழுது கொடுக்கிறோம். இந்த கற்பகாலத்துல இந்த பதவியை சுவாமி அந்த நாயனார் கொடுக்கிறார். அதான் சண்டேஸ்வரர். அந்த பதவிக்கு பொருத்தமான ஒரு அன்பரை சுவாமி நியமிக்கிறார். எனவே உம்மை வழிபட்டு சென்றால்தான் சிவாலய தரிசன பலன் பக்தர்களுக்கு கிடைக்கும். இன்று முதல் சண்டீசனுமா பதம் தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சும்மா இருக்கல என்று அங்கு அவர் பொற்றட முடிக்கே அப்படின்னு தங்கத்தினால இருக்க அந்த குழந்தை தங்கமயமா இருக்க. அதனால அந்த தங்க அந்த சரசரா பார்த்து தங்கமயமா இருக்கு. பொற்றட முடிக்கி துண்டம் அதிசேர் சடை கொன்றை மாலை, தாம் சாத்தியிருக்கிற கொன்றை மாலை, அந்த கொன்றை மாலை எடுத்து அந்த குழந்தைக்கு சுட்டி அலங்காரம் பண்றாரா சாமி. யாரு கிடைக்க அந்த பாக்கியம்? அந்த கொன்றை மாலை வாங்கி சுவாமி பிள்ளைக்கு. அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கு அதிபனாக்கி அனைத்து நாம் உண்ட கலனும் உடுப்பனமும் சூடுவனும் உனக்காக சண்டீசனுமாம் பதந்தந்தோம் என்று அங்கு அவர் பொற்றட முடிக்கே துண்டம் அதிசேர் சடை கொன்றை மாலை வாங்கி சுட்டினார். ஹரஹர நம பார்வதி பதையே.
அதனாலதான் திருக்கோயிலில் சிவபெருமானுக்கு சாத்திய அவ்வளவும் சண்டேஸ்வருக்கே உரியது. நாம் அதை விரும்பவே கூடாது. சுவாமிக்கு ஒரு மாலை சாத்தியாச்சுன்னு சொன்னா அந்த மாலையை சிவாச்சாரியத்தை சொல்லி வாங்கி நம்ம கழுத்துல போடுறதுக்கு ஆசையே படக்கூடாது. சிவாலயத்திலோட அவ்வளவும் சண்டேஸ்வருக்குரியது. நிவர்த்தி இல்லாம நமக்கு ஒரு வாங்க நிர்பந்தம் ஆயிடுச்சுன்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? சண்டேஸ்வரர் மன்னிப்பு கேட்டு அதை பெற்றுக்கொள்ளணும். சுவாமி உமக்குரியது, தாங்கள் தயவு செய்து கிருபா செய்து அதை நான் எடுத்துக்கொள்ள தாங்கள் அனுமதிக்கணும் சொல்லி அப்படி வாங்கிக்கணும். சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ண நிவேத பொருள்கள் அப்படித்தான். இன்னைக்கு பிரதோஷத்துக்கு போனா சக்கரை பொங்கல் ஏ கிளாஸா கிடைக்கும். அப்படி இனிமா இருக்கணும் போவோம் பிரதோஷத்துக்கு சக்கரை பொங்கல் வாங்குது. அது சண்டேஸ்வரர் தான். அவர்கிட்ட மன்னிப்பு கட்டு வாங்கி அதான் முதலே மன்னிப்பு கட்டு தூக்கிடக்கூடாது. பூஜை சாரா மன்னிப்பு கட்டிருக்காங்க, அதனால நைவேத்தியம் பண்ணுங்க அப்படிலாம் இல்லை. சாமிகிட்ட மன்னிப்பு கட்டு செய்யணும். அதனால அவர் சுவாமி கொடுத்த வரம். எனவே நம்ம அங்க பூஜை பண்ணும்போது சண்டேஸ்வரருக்கு ஒவ்வொரு திருக்கோயிலையும் அர்த்தஜாமத்துல அவருக்கு சாத்தின மாலையை கொண்டு சண்டேஸ்வரர் சாத்துவாங்க. இன்றைக்கு நாம வழிபாடு சங்கரன் கோயில பண்ணும்போது அப்படித்தான் செய்யறோம். நேற்று கூட ஒரு சிறப்பு வழிபாடு கோமதி ஏஜென்சி தம்பி ரத்தனம் செய்தாரு. அப்போ சுவாமிக்கு சாமி சாத்த ஒரு பெரிய மாலை எடுத்து நாங்கள் வருவோம், சண்டேஸ்வரர் சாத்துங்கன்னு சொன்னோம். அதுதான் அவருக்கு மகிழ்ச்சி விட்டும். புதுசா ஒரு மாலையை சண்டேஸ்வரருக்கு போடுறதை விட என் பெருமான சாத்தின மாலையை தான் அவர் சாத்தணும். அது அவருக்குரியது. நாம போய் கொக்கு மாதிரி தலை நீட்டிட்டு மாலை போடுன்னு சொல்லக்கூடாது. அது அவருக்குரிய மாலை. இதெல்லாம் நம்முடைய ஒழுகனார் வாழ்க்கையில நடக்கணும். பெரிய புராணம் செய்து காட்டுகிறது. அப்படி ஒரு சண்டேஸ்வர பதவியை சுவாமி கொடுத்தார். ஆகவே சண்டேஸ்வர நாயனார் சதா சிவபெருமானை நோக்கி தியானம் இருக்கிற காரணத்தினாலதான் அந்த தீர்த்த தொட்டிக்கும் சண்டேஸ்வர நாயனாருக்கும் இடையில நம்ம போகக்கூடாது. எனவே சண்டேஸ்வரர் முழு வரம் வரக்கூடாது. மூலஸ்தானத்தில் இருக்கிற பெருமானை சண்டேஸ்வரர் தியானித்துக் கொண்டிருக்கிறார். அந்த தியானத்துக்கு இடைஞ்சலாக இடை போகக்கூடாது. ஆகவேதான் சண்டேஸ்வரரை முழு சுத்து சுத்துறது மரபல்ல. இத நம்முடைய மரபு அல்ல என்பது தெரியாதவர்களுக்காக சில கோயில்ல சுவரை கட்டி விட்டுனாங்க. இவங்க சுத்தி வந்து சுவரை, இவன் அந்த சுவரையும் தாண்டி அம்மா சுவரை பெருசா இருந்ததுன்னா ஒரு கம்பை வச்சு கோல் வாட்ச் அங்க இருந்து அப்படிலாம் பண்றான். அது பெரிய தப்பு. இடையில போகக்கூடாது. அந்த பிரகாரம் வந்து ஓங்கார வடிவம். சிவாலயத்துல நாம் சுத்தி செய்யற அந்த பிரகாரம் பார்த்தீங்களா, அப்படி சுத்தி வரோம். இந்த இடத்துல வந்தோன்னே அந்த ஓவனை அப்படி அப்படி வளைந்து திரும்பி வருது பத்தியில, அதுதான் சண்டேஸ்வரர். அப்படி முடிச்சு ஓம். இதெல்லாம் சிவாலய வழிபாட்டுடைய மகிமை.
ஒன்று. இரண்டாவது, அந்த இடத்துல சண்டேஸ்வர நாயனார் சார் அந்த இடத்துக்கு போன உடனே நாம் வந்து தாளத்திரையம் என்று 3 முறை லேச தட்டி, அது தாளத்திரையம் பேர். முத்திரைகள் அது ஒரு தாளத்திரையம். அவருடைய சன்னிதியில் லேசா உள்ளங்கையில 3 பேரை வச்சு லேசா தட்டி வாங்கி வாங்கி தட்டிட்டு. ரெண்டாவது. மூன்றாவது, இன்றைக்கு தான் நினைச்சோம் 1937ல 38ல சி.கே. சுப்பிரமணியம் அவர்கள் பெரிய புராணத்துக்கு ஒரே எழுதுறார். அப்பவுமே இது நடந்திருக்கு. சண்டேஸ்வரர் சன்னதிக்கு போனோம்னா அன்பர்களெல்லாம் தங்களுடைய வேட்டியிலிருந்து நூலை எடுத்து போடுகிறார்கள். நடந்திருக்கு. மாபெரும் தவறு. நூலு வரலைன்னா அன்னைக்கு உன் நூலை கூட நாளைக்கு நான் கடன்காரன் சொல்லி வாங்குறாங்க. அந்த அழுக்கு ஆடையில உள்ள நூலை கொண்டு சாமி சிலை போடலாம் ஐயா, எவ்வளவு அது அனுசிதம். அதையும் சுட்டி காட்டுறார். அதெல்லாம் போடக்கூடாது. அவருடைய உண்டகனும் உடுப்பனமும் இவருக்கு தான், சாமி சாத்தனை தான். நம்முடைய வசனம் அவருக்கு இல்லை. சாமிக்கு சாத்தன வசனம் தான் சண்டேஸ்வரருக்கு ஒழிய நம்ம அழுக்கேறிய துண்டு, அழுக்கேறிய பேண்ட்டு, அழுக்கேறிய சேலை எதிரிலிருந்து நூல் எடுத்துக்கொண்டு ஆலோசி சேலை சொல்லிட்டேன், நூல் எடுத்துட்டீங்க சில தாய்மார்களுக்கு கவலை. நாளைக்கு வரும்போது ஒரு சிசர் கொண்டு வருவோம், வெட்டி எடுத்துக்கணும். எல்லாம் தேவையா மாத்தணுமா? நம்ம பார்வதி பதையே. தொண்ட மனுஷர் சடை கொன்றை மாலை வாங்கி சுட்டினார் என்று இந்த செய்தியை சேக்கிழார் பெருமான் அற்புதமாக எடுத்திருக்கிறார். உடனே எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சி ஆரவாரம். எல்லா உலகும் ஆர்ப்பெடுப்ப எங்கும் மலர் மாரிகள் பொழிய பல்லாயிரவர் கணநாதர் பாடி ஆடி கழிபயில சொல்லார் மறைகள் துதி செய்ய சூழ் பல்லியங்கள் எழ சைவ நல்லாறு ஓங்க சைவ நல்லாறு ஓங்க நாயகமாம் நங்கள் பெருமான் தொழுது அணைந்தார் என்று இந்த அற்புதமான அருளிப்பாட்டை சுவாமிகள் வர்ணிக்கிறார். இனி அடுத்த கேள்வி, எச்சதத்தன் என்ன ஆனா? ரத்த வெள்ளத்துல கிடக்கிறானே, நம்ம ஒண்ணு போஸ்ட்மார்ட்டம் ஆயிட்டான்னு கேட்போம், நம்ம எல்லாம் கேட்போம். அங்க சுவாமி என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்றவர், அவருக்கு என்ன கிடைக்குன்னு பாருங்க. நாயனார் திருக்கரத்தினால வெட்டுப்பட்டதுனால அவருக்கு யோகம். குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்பட்டது பழமொழி இங்க இருந்தா வந்து எச்சதத்தனுடைய வாழ்க்கை எப்படி பாருங்க. ஞானமறிய பிழை புரிந்து நம்பர் அருளால் நான் மறையின் சீலம் திகழும் சேய்ஞலூர் பிள்ளையார் தம் திருக்கையில் கோலம் அழுவார் ஏறுண்டு குற்றம் நீங்கி சுற்றமுடன் மூல முதல்வர் சிவலோகம் எய்த பெற்றான் முதுமறையோன்.
எச்சதத்தனை நரகத்துக்கு அனுப்பிட்டு சண்டேஸ்வர நாயனார் சிவகணம் ஆவாராயா? அப்பா அப்படி போகும்போது பொறுப்பார் அவரு. சாமி அவர் திருவிழத்துக்கு ஏற்றபடி அவர் திருக்கரத்தினால் வெட்டுண்ட காரணத்தினால குற்றம் நீங்கி சிவலோகம் எய்தினான் எச்சதத்தன். இந்த அர்த்தம் இது சொல்ல மாட்டாங்க. அப்பா கொண்டாயா, அவரை கொண்டாங்கய்யா, இதை போய் பேசுவான். அட நாயி, அவருக்கு கிடைச்சது சிவலோக பதவி நாயி, உனக்கு தெரியுமா நாயின்னு அந்த நாயை பார்த்து கேட்கணும் நம்ம. சிவலோக பதவி கிடைக்கிறது எச்சதத்தனுக்கு. வந்து மிகை இசை தாதைதாள் மழுவால் துணித்த மறை சிறுவர் அந்த உடம்பு தன்னுடனே அரணார் மகனாரானார். இந்த நிலைமை அறிந்தாரார் ஈரிலாதர் தமக்கு அன்பு தந்த அடியார் செய்தனவே தவமாமன்றோ சாற்றுங்கார். அடியார் பெருமக்கள் செய்ததான் உண்மையான தவம் என்பதை இந்த சரித்திரம் நமக்கு எடுத்துரைக்கிறது என்று சொல்லி நம்முடைய அருமையான இந்த சரித பகுதியை சேக்கிழார் பெருமான் நிறைவு செய்கிறார். இப்பொழுது சருக்கம் நிறைவுகிற காரணத்தினால ஒவ்வொரு திருத்தொண்டத்தொகை பாசுரத்திலையும் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்று அவர் திருவாரூர் பெருமானுக்கு அடிமை என்று சுந்தர பெருமான் சொல்வது போல இங்கே இந்த சருக்கம் முடிஞ்ச இடத்துல சேக்கிழார் பெருமான் அவரை வணங்குவார் சுந்தரம் சுவாமியில. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீல நிறைந்த மணிகண்ட தீசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் திருத்தொண்ட தொகை முன் பணித்த திருவாளன் வாசமரணன் கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். நம பார்வதி பதையே. இந்த அருமையான திருத்தொண்ட தொகை சுந்தரம சுவாமிகளை அவருடைய அருமையான பாத மலர்களை வணங்கக்கூடிய இந்த பிறப்பு இருக்குல்ல, இந்த பிறப்பை நம்ம கும்பிடுவோம். நமக்கு கிடைச்ச பிறப்பு மாதிரி யாரும் கிடைக்காது. சுந்தரம சுவாமிகள் திருவடியை வணங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இந்த பிறப்புல கிடைச்சது. அதனால இந்த பிறவியே நாம வணங்குவோம், பிறப்பை வணங்குவான் என்று சேக்கிழார் பெருமான் சுந்தர பெருமான் திருவடிகளை வணங்குகிற இந்த அளவிலே சண்டேஸ்வர நாயனார் புராணம் முற்றுகிறது. இந்த புராணத்துல அவருடைய பெருமையை சேக்கிழார் பெருமான் கூறியது போல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லா பெரியவர்களும் சண்டேஸ்வரருடைய பெருமையை கூறியிருக்கிறார்கள். திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு சுவாமி, சுந்தரம சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள் எல்லாரும் அவர் பெருமை பாடியிருக்கிறார். அங்கே வைகை ஆற்றிலே தன்னுடைய திருக்கரத்தினால் ஏடு எழுதி வைகை ஆற்றில் அந்த வெள்ளத்தை எதிர்த்து ஏடு ஓடுகிறதே, அந்த சமயத்துல பாடிய திருப்பாசுரத்துல சுவாமிகள் ஒரு பாடல, கடி சேர்ந்த போது மலரான கை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டு அங்கு ஆட்டிட கண்டு.
கடி சேர்ந்த போது மலரான கை கொண்டு நல்ல படி சேர்ந்த, நல்ல படி சேர்ந்த அவரா கறக்கலையா, தன்னால விழுந்து. அங்கே ஞானசம்பந்த பெருமான் கடி சேர்ந்த போது மலரான கை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டங்கு ஆட்டிடக் கண்டு தாதை பண்டு முடி சேர்ந்த காலை வெட்டிட காலை அற வெட்டிட முக்கண் மூர்த்தி அடி சேர்ந்த வண்ணம் அறிவார் சொல்ல கேட்டு மன்றே. திருஞானசம்பந்தர் சொல்றாரு, சம்பந்தமூர்த்தி சொல்றாரு, இந்த விஷயத்த பெரியவங்களா சொல்ல நான் கேட்டேங்க. சண்டேஸ்வரர் சரித்திரத்தை ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு. முக்கண் மூர்த்தி இந்த பெருமையை யார் சொன்னா தெரியுமா? பெரியோர் சொல்ல கேட்டு முடி சேர்ந்த வண்ணம் அறிவார் சொல்ல கேட்டு வந்து பெரியவங்களா சொன்ன நான் கேட்டு இந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்றேன்னு திருஞான சம்பந்த பெருமான் பேசுறாரு. திருநாவுக்கரசு சுவாமிகள் தழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபரம் மணலால் கூப்பி அழைத்து அங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டு ஆட்டக் கண்டு பிழைத்ததன் தாதை தாழை பெருங்கொடும் அழுவால் வீச குழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. பெருமான் அழகா சொல்றார். சுந்தர பெருமான் ஏக நன்னிலம் ஈரரு வேலி ஏகோன் முற்ற இரும்பினை நீக்கி தவிர்த்து கோதனங்களின் பால் கறந்து ஆட்ட கோல வெண்மணல் மேல் வெண்மணல் சிவந்தன்மை சென்ற தாதை தாளரை எறிந்த சண்டிக்கு உன் சடைமிசை மலர் அருள் செய்ய கண்டு பூதவாடினின் பொன்னடி அணிந்தே பூம்பொழில் திருப்புன்கூருளானே என்று யார் பாடினா?
சுந்தரமூர்த்தி.
சரி, இனி நாலாவதாக யார் பாடப்படா உங்களுக்கு தெரியும், மாணிக்கவாச சுவாமி. திருவாசகத்திலையும் இந்த நாயனார் பெருமை பேசப்படுகிறது. தீதில்லை மாணி, மாணினா பிரம்மச்சாரி, அவர் செய்ய தப்பு இல்லை எடுத்தோன்னே தீதில்லை மாணி சிவகர்மம் சிதைத்தானை, சிவபூஜை சிதைச்சவர் அப்பா. சாதியும் வேதியன் தாதைதனை தாழிரண்டும், அவன் பிராமண அப்பா, அவ அப்பா அவ குரு, மூணு பாவம், குருவை கொன்ற பாவம், பிராமணன் கொன்ற பாவம், தந்தையை கொன்ற பாவம். அது பக்கத்துல எட்டல சண்டேஸ்வரர் பக்கத்துல. சாதியும் வேதியன் தாதைதனை, சாதியும் வேதியன் தாதைதனை தாழ் இரண்டும் சேதிப்ப ரெண்டு காலை வெட்டினார். அப்பொழுது ஈசன் என்ன செய்தார்? தாழ் இரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம். பாதக சேலை பரிசாக கொடுத்தாராம் சுவாமி.
நம்முடைய அருமையான திருவாசகம் பேசுகிறார். திருப்பல்லாண்டு தாதையை தாளர எரிந்த சண்டிக்கும் சடை வீசை மலர் அருள் செய்கணும் அப்படியே அதை அப்படியே கொண்டு திருப்பல்லாண்டு பாருங்க. தாதையை தாளர வீசிய சண்டிக்கும் அண்டத்தொடும் உடனே பூதலத்தோர்களும் வணங்க பொற்கோயிலும் போனகம் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. சேர்ந்தனார். இப்படி எல்லா பெரியவர்களும் நாயனாரை வணங்கி வளம் பெறுகிறார்கள். நிறைவாக இந்த செய்தியை சாஸ்திர நூலாகிய சிவஞான சித்தியார்ல இந்த நாயனார் செய்தது சரியா தப்பா என்ற நீ கேள்வி கேட்காத, அதற்கு அருமையான பதில் சொல்றார் சிவஞான சித்தியார் நூல்ல அருணேஸ்வரர் சுவாமி. அரணடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமதாகும், பரநடிக்கு அன்பிலாதார் புண்ணியம் பாவமாகும். வரமுடை தக்கன் செய்த மாவேவி தீமையாகி நரரினில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே. அருமையாக நம்முடைய சிவஞான சித்தியார் நூல்ல விஷயம், அரணடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமதாகும். பரமேஸ்வரன்பால் உண்மையான அன்புடையவர்கள் செய்யற அந்த செயல் உலக கண் கொண்டு பாவமா இருந்தாலும் அது புண்ணியம்தான். சண்டேஸ்வரர் செய்தது பாவமா நம்ம சொல்லுவோம். அவ அப்பா கொள்ளாம ஐயா, அவருக்கு வேதம் சொல்லிக் கொடுத்த குரு அவர் கொள்ளலாம் ஐயா, அவர் பிராமணனை கொள்ளலாம் ஐயா. மூணு தோஷம், பித்திருகத்தி, அதுக்கப்புறம் அந்த பிரம்மகத்தி பிராமணன் கொண்டதுனால, குருகத்தி குருவை கொண்டதுனால, மூன்று தோஷம். அவர் பக்கத்துல வரலையே. காரணம் சிவபெருமான் மேல அன்பு வச்சதுனால அது வரல. கேவலம் ராவணனை கொன்னார் ராமபிரான். ராவணன் பிராமணன், அவனை கொன்னதுனால பிரம்மகத்தி தோஷம் அவரை பிடிச்சது. ராமர் பின்னாலேயே பேய் மாதிரி வந்தது. ராமேஸ்வரத்துல அழகா சிவபெருமான சிவலிங்க பூஜை பண்ணார், ஓடிச்சு. அதனால பேய் பிசாசு ஓடணும்னா சிவபூஜை பண்ணணும். வீட்டுல இருக்கவங்க சில பேர் பேய் பிசாசு மாறுவாங்க. அதெல்லாம் மாறாம இருக்கிறதுக்கு வழி என்னன்னு கேட்டா சிவபூஜை பண்ணா, திருமுறைகளை படிச்சா பேய் பிசாசு வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ஓடி பேயடையா பிரிவை. அதனால அதே பக்கத்திலே வராது, இருந்தாலும் ஓடிடும். அந்த பேய் குணமெல்லாம் ஓடும். அதுக்காக பேய் பிடிக்கிறது அவங்கள ஓட சொல்லுங்க, அந்த குணம் ஓடிடும். அதை பார்க்கலாம். பேடையா பிரிவைன்னு. ஆகவே அரணடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமதாகும். சிவனடியார்கள் செய்த அந்த செயல் உலக கண்கொண்டு பாவமா இருந்தாலும் அது பாவம் இல்லை, புண்ணியம் தான். ஆனால் பரநடிக்கு அன்பில்லாதார், சிவபெருமானுக்கு அன்பில்லாதவர்கள் அவர்கள் செய்யற புண்ணியம் பாவமாகும். சிவபெருமானுக்கு அன்பில்லாதவை எத்தனை எத்தனை பள்ளிக்கூடத்தை கட்டினாலும் சரி, எத்தனை தர்மசாலைகளை கட்டினாலும் சரி, அதெல்லாம் புண்ணியம் இல்ல, பாவம் தான். ஏழையின் சிரிப்பு இறைவனை காணப்படுறான். என்ன ஏழையின் சிரிப்பு இறைவனை காணலாம். ஏழைக்கு ஒரு 100 மில்லியன் கொடுத்தா ஆஹான்னு சிரிப்பான், அந்த கடவுள் வந்துடுவாரா? அதனால சிவபெருமான் நோக்கி தான் எல்லாம் செய்யணும். பரனடிக்கு அன்பில்லாதார் புண்ணியம் பாவமாகும். இந்த ரெண்டுக்கு உதாரணம், வரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி. நல்ல யாகம் செய்தான் தட்சன், அது உயர்ந்ததுதான். ஆனா சிவபெருமான மரியாதை செய்தான் செய்தான், அது தீமை. வீரபத்திர கடவுள் வந்து அவளை நாசம் பண்ணிட்டார். நரரினில் பாதம் செய்த பாதகம், நரர்னா மக்கள், மக்கள் ஒரு சின்ன பிள்ளை யாரு? விசார சகோதரன் சண்டேஸ்வரர். நரரின் பாதம் செய்த பாதகம் நன்மையாயிட்டே. ரெண்டுக்கு ரெண்டு உதாரணம். சட்டநூல் சிவஞான சித்தியார் ரெண்டு அழகான மேற்கோள் காட்டுறது பத்தினா. அதனால சிவபெருமான் திருவடி ஆறெல்லாம் உலக கண் கொண்டு பார்க்கிற போது அது ஈடுபாடுடையவர்கள் செய்யலாம், தர்மமே ஆகும், அதர்மம் ஆகாது என்பதை இந்த சரித்திரத்துல மையமாக கொண்டு நாம் சிந்திக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நாமெல்லாம் சிவாலய வழிபாடு செய்யற சமயத்துல சண்டேஸ்வரர் வழிபாடு செய்யாம போகக்கூடாது. முதல்ல சண்டேஸ்வரர் வழிபாடு தான் சிவாலய தரிசன பலனை தரும். அங்கே செல்கிற சமயத்துல முழுச்சுத்து சுத்தக்கூடாது. திருமுல்லை வாயில அந்த சுவர் இல்லைல்ல, இருக்க இல்லை, ஆனா ஓடி வர்றதுக்கு வசதியா இருக்கும் சுத்துறதுக்கு. ஆனா அங்க சுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் நூல் போடுற வழக்கம், நூல் போடுறாங்க கிடையாது, பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்கு. இங்க சங்கரங்கெல்லாம் வெடிக்கிழமை நிறைய நூல் சார், அதாவது ஒரு பெரிய மில்லே ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவ்வளவு நூல் போட்டுப்பாங்க, விதவிதமான நூலா இருக்கும். அந்த மாதிரி நூல் போடக்கூடாது. அதுக்கப்புறம் சுவாமி மென்மையாக தாளத்தை, அதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த தட்டுற விஷயத்தை வச்சு மதுரையில ஒரு பெரிய டாக்டர் வருவான், மோசமான பையன். அவன் ஹிந்து பத்திரிகையில சாமி பத்தி தட்டுறதுனால அவர் அதை நான் சொல்ல விரும்பல, இந்த சமயத்தை சொல்லக்கூடாது, அப்படி சாமின்னு சொல்லிட்டான் ஒரு டாக்டர் பையன். நான் அது மறுபடுதுனேன், என்ன தெரியும் இந்த டாக்டர்களுக்கு? அவன் இந்த மெடிக்கல் இதை படிச்சிருப்பான், எது வாங்கணும் தெரியுமா? தட்டுறாங்க மிஷன் சாமி ஒரு மாதிரி கேலி பண்ணி பேசிட்டான். நம்மளும் பெரும்பாலும் அப்படிதான் பேசுறோம். அந்த இடத்துக்கு வந்தோடனே தட்டுறதுக்கு காரணம் கேட்டால் அப்படி சொல்றோம். அது பாவம் சொல்லக்கூடாது, இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது. இந்த மாதிரிலாம் நம்முடைய வழிபாட்டுக்குரியவர்களை நம்ம வாயில வந்து பேசுறது நம்ம உண்மையான வழிபாடு அல்ல. அதான் முதலே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல வழிபாடெல்லாம் வெறுமனே வெளி வேஷம். உள்ளார்ந்த பக்தி தமிழ்நாட்டுல மைனஸ் தான் போடுது. ஒட்டுமொத்தமா பேசுறேன், நீங்களாம் நல்ல படி தை பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க, நான் உங்களெல்லாம் குறை சொல்லுவேன். ஒட்டுமொத்தமா ஒரு சதவீத கணக்கு எடுத்தா தமிழ்நாட்டுல சிவ வழிபாடு உண்மையான வழிபாடு ரொம்ப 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 குறைவு. 0.111 அவ்வளவுதான் போதும்.
அதனால அந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சண்டேஸ்வரர் சரித்திரத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் எப்படி அற்புதமாக எடுத்துரைக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டோம். இனி நமது நம்பியாண்டார் நம்பிகள் இந்த சரித்திரத்தை திருத்தொண்டர் திரு அந்தாதியில பாடுகிற செய்தியை கண்டு அதன் பின்னர் திருத்தொண்டர் புராண சாரம் போறான். இங்கே ஒரு திருப்பாடல்ல நம்முடைய நாயனார் சண்டேஸ்வர நாயனார் பெருமையை நம்பியாண்டார் நம்பிகள் எடுத்துரைக்கிற ஒரு ஏற்றம். குளமேறிய சேய்ஞலூரில் குரிசில் குறைகடல் சூழ் தலமேறிய பிறர் சண்டி கண்டீர் தந்தை தான் இரண்டும் வலமேறிய மடுவால் எரிந்து ஈசன் மணிமுடி மேல் நலமேறிய பால் சொரிந்து அரசூட்டிய நல்லிதியே நம பார்வதி பதையே. இனி திருத்தொண்டர் புராண சாரம். அங்கே நம்முடைய உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் இந்த சரித்திரத்தை சில பேர் லேட்டா வந்திருப்பாங்க, சில பேர் கவனிக்காம வந்திருப்பாங்க. அவங்களுக்காக இன்னொரு சொல்லுங்க கேட்கலா அப்படின்னு அவர் சொல்ல, நான் உங்களை சொல்றேன். இந்த நீங்க கேட்கறீங்க, கேட்காம சில பேர் அப்படியே ஆப்சன்ட் மைண்டட்மா இங்கிலீஷ்ல உடம்பு இங்கே இருப்பான், மனசு வேற எங்கே போயிடும். அப்படி இருக்கவங்களுக்காக என்ன செய்யறாரு, திருத்தொண்டர் புராண சாரத்துல இந்த நாயனார் சரித்திரத்தை அப்படியே ஒவ்வொன்னா புட்டு புட்டு வைக்கிறார் உமாபதி சிவம். அதையும் பார்த்துருவோமே.
கண்டுபிடிச்சிடாம எவனா கொடுத்துருமா முடிச்சு.
வேதமலி சேய்ஞ்ஞலூர் எச்சதத்தல் விளங்கிய சேய் மறைபயிலும் விசார சன்மர் கோதனமை பவன் கொடுமை பொறாது தாமே கொண்டு நிறை மண்ணியின் தென்கரையின் நீழல் தாதகியின் மணல் லிங்கத்தார் பாலாட்ட லிங்கத்து ஆண்பாலாட்ட தாதை பொறாது அவை இடரும் தாள்கள் மாள காதி மலர் தாமம் உயர் நாமம் உண்ட கலம் மகனாம் பதமருளால் கை கொண்டாரே. அரகர நம பார்வதி பதையே. அதனால அரணார் மகனார் ஆனார், சிவபெருமானுக்கு மகனாயிட்டார். அப்ப சிவபெருமானுக்கு இப்போ விநாயகர் பெருமான் ஒரு மகன் பார்த்தோம், முருகப்பெருமான் ஒரு மகன், சண்டேஸ்வரர் ஒரு மகன். அதனால பஞ்சமூர்த்தி வீதி விழா. சிவாலயங்கள்ல திருவிழாக்கள்ல பஞ்சமூர்த்தி, பஞ்சம்னா அஞ்சுன்னு அர்த்தம். அஞ்சு மூர்த்திகள் வீதி விழா வர்றது சைவ மரபு, ஆகம மரபு. பஞ்சமூர்த்திகள்ல முதல்ல ஒரு பிள்ளை விநாயகர், மூத்த பிள்ளை வருவார் இந்த சைடுல. அடுத்தால முருகப்பெருமான் வருவார், இன்னொரு பிள்ளை வந்துடும். பிறகு அப்பா அம்மா ரிஷபானத்துல சுவாமி அம்பாள் வருவார். இந்த சண்டேஸ்வரனார் பிள்ளை இருக்க அவர் பின்னால வருவார்.
அவர் எப்பொழுதும் அவருக்கு அடங்கி பின்னால் வருவார். ஆக 3 பிள்ளையும் அப்பா அம்மாவும் 3 2 5 ஆச்சு. அதான் பஞ்சமூர்த்தி வீதி உலா. அப்ப சண்டேஸ்வர நாயனாருக்கு பெருமையை பார்த்தீங்களா? அவர் செய்த செயல் அப்படிப்பட்ட செயல். அந்த செயலுக்கு ஈடு இணையலை என்று சொல்லி இந்த அருமையான சரித பகுதியை நீங்க இவ்வளவு நேரம் சேமளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, நாம் இனி சண்டேஸ்வர சன்னதிக்கு வருகிற சமயத்தில் இந்த செய்திகளை மனத்தை அடக்கி அவரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு வேண்டிக் கொண்டு, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிதான் நமக்கு இந்த செய்திகள் எல்லாம் போதும். அந்த பொன்னார் திருவடி மலர்களை நாம் சிரமீது கூட்டி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோமாக. நம பார்வதி பதையே மகாதேவா. பெரியவர்களே, நாலாவது சர்க்கத்துல நிறைவாக இருப்பது சண்டேஸ்வர நாயனார் புராணமாகும். இனி அடுத்தது முக்கியமான, எல்லாமே முக்கியம் தான்.
ஆ
அடுத்தது பெரிய புராணத்துல ஐந்தாவது சர்க்கத்துல திருநாவுக்கரசு நாயனார் புராணம்.
சரி, இருக்காங்களே, என்ன சொல்லலாம்?
அது எத்தனை கேசட் போதோ தெரியல.
சரி,
என்ன திருநாவுக்கரசு சுவாமி புராணம் அருமையான புராணம்.
ஆட்டு. ஆ சரி.
அதை நாம் சிந்திப்பதற்கு திருவருள் துணை நிற்க பிரார்த்தனை பண்ணி செய்வதற்காக இந்த சிந்தனையில நீங்களால் திரளாக கொண்டு இருந்தமைக்காக இங்கே திருமலை வாயில் மணிவாரனுடைய அஸ்லாமணீஸ்வர பெருமானுடைய திருவடி மலர்களை நாள்தோறும் வழிபாடு செய்கிற உங்களை எல்லோரும் அடியேன் வணங்கி விடைபெறுகிறேன்.
அரை மணி நேரத்துல
மீண்டும் சங்கரன்கோவில் திரும்புகிறோம்.
தம்பியை கொடுத்துரு.
அங்கு இந்த அரிய செய்திகளை எல்லாம் கேட்பதற்காக திரளாக புரிந்த அடிய பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் உளமார்ந்த நன்றியை சங்கரன்கோயிலில் தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பூர்த்தி செய்வதுமாக இந்த அற்புதமான சண்டேஸ்வரர் சரிதத்தை நீங்கள் எல்லாம் சென்னையிலே கேட்டு மகிழ்வதற்காக பெரும் சிரம முயற்சிகள் எடுத்தவர் என் அருமை தம்பி சுப்பிரமணியன் அவர்கள், அவருடைய திருமகளார் சுபாகுமை, இரண்டு பேரும் பல சிரமங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சென்னையிலிருந்து சங்கரன்கோவில் வந்து இந்த பெரிய சிவபணியை செய்கிற அவர்களுக்கு நாம் என்ன செய்தாலும் தகும். ஏன்னா பெரிய புராண சொல், அந்த அரிய அற்புதமான சொல் மாலை நம்முடைய செவிகளில் என்றும் நிறைந்திருக்குமானால் வாழ்க்கை ஒரு நாளும் துயரத்துக்கு செல்லாது, உயரத்துக்கே செல்லும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் நான் மீண்டும் நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே மகாதேவா. துயதோர் மறைகளாலும் துதித்திடற்கு அரிய செவ்வேள் செய்ய வேற அடிகள் வாழ்க, சேவல் மயிலும் வாழ்க, வெய்ய சூர் மார்பு கீண்ட வேற்படை வாழ்க, நான் பொயில் சீரடியார் வாழ்க, வாழ்க இப்புவனம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹரரம பார்வதி பதையே மகாதேவா. சிற்றபேச ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம் ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம். ஹரரம பார்வதி பதையே.